கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய ஜும்மா உரையிலே அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அடையாளப்படுத்தக்கூடிய அஸ்ஸாபிகூன சாபிகூன், முந்தியவர்கள் முந்தியவர்களே என்று அல்லாஹ் தாலா சிலரது பட்டியலை அறிவிக்கின்றான், சில மூமின்களை முஸ்லிம்களை அறிவிக்கின்றான். அந்த சாபிகூன்கள் முந்தியவர்கள் யார், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி அமைய பெற வேண்டும் என்பதனையும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டி தருகின்றார்கள். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே கூறும் பொழுது, இந்த உலகத்தை நாம் வீணாக விளையாட்டிற்காக படைக்கவில்லை. வமா ஹலக்கன சமா வல் அர்ல வமா பைனஹுமா பாத்திலா. ஏதோ நாம் ஏதோ ஒரு விளையாட்டிற்காக சில விஷயங்களை செய்வது போல, மனிதன் செய்வது போல, நேரம் கழிய வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை பலனில்லாமல் இருந்தாலும் கூட செய்வதை போல அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து, அது உயிர்களை படைத்து, மனிதர்களை படைத்து, ஜின்களை படைத்து, அவர்களுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் அவர்களுக்கு தண்டனையையும் நல்வாழ்வையும் தருகிறான். ஆனால் எந்த ஒரு காரணமும் இல்லை என்பதாக அல்லாஹ் தாலா கூற, வீணாக படைக்கவில்லை என்று கூறுகிறான். விளையாட்டிற்காக லாயிபின் என்று கூறுகின்றான். நான் வெறும் விளையாட்டிற்காக இந்த உலகத்தை படைக்கவில்லை என்று கூறுகின்றான். இன்னும் அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே கூறும் பொழுது இன்ன ஃபி தாலிக லஆயாத்தில் லில் ஆலமீன் என்று கூறுகின்றான். அறிவுள்ளவர்களுக்கு, புத்தி உள்ளவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய படைப்பில் அத்தாட்சி இருக்கிறது என்று கூறுகின்றான். நிறைய பேர் தர்க்கம் பண்ணுவார்கள். இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் பல்வேறு காரணங்களை வைத்து தர்க்கம் புரிவார்கள். ஏன் இது இப்படி, இந்த இடத்துல ஏன் இப்படி ஒரு அழிவு வந்துச்சு, ஏன் இவர்களை எல்லாம் காப்பாற்றவில்லை, ஏன் ஒருத்தர் வசதி படைத்தவராக இருக்கின்றார், ஒருவர் ஏன் ஏழையாக இருக்கின்றார் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய இலக்கணம், அது படைப்பினுடைய இலக்கணம். அதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வினுடைய படைப்பில் அறிவுடையவர்களுக்கு மட்டும்தான் அத்தாட்சிகள் இருக்கின்றது. நம்ம பல இடங்களுக்கு பிக்னிக் போறோம், ஒரு பூங்காக்கு போறோம், ஒரு கோடை வாசஸ்தலங்களுக்கு நாம் செல்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பார்க்கின்றோம், மலைகளை பார்க்கின்றோம், ஆறுகளை பார்க்கும் பொழுது நாம் உடைய மனதில், ஒரு மூமினுடைய மனதில் அல்லாஹ்வினுடைய படைப்பின் அழகையும் அந்த பிரம்மாண்டத்தையும் அந்த வளத்தையும் ரசிக்கின்றோம். இதில் அல்லாஹ் தாலா பல்வேறு பாடங்களை நமக்கு கற்றுத் தருகிறான் என்று சொன்னார்.
நல்ல மழை பெய்து குளிர்ச்சியாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த பூமியை குளிரச் செய்து விட்டான். இப்ப நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம், வெயில் சுட்டெரிக்குது, இவ்வளவு வெயிலா? அந்த குளிர் வரும்பொழுது நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக. இப்படி ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் கூறுகின்றான், அறிவுடையவர்களுக்கு அதில் அத்தாட்சி இருக்கிறது என்று கூறுகின்றான். இன்னும் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே கூறும் பொழுது, ஒமா ஹலக்குத்துல் ஜின்னவல் இன்ச இல்லா லியஅபுதூன், நாம் இந்த மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று கூறுகின்றான். இந்த சென்டென்ஸ் நம்ம ரொம்ப அழகா அல்லாஹ் தாலா கூறியிருக்கின்றான். உங்களை வணங்குவதற்காகத்தான் படைச்சிருக்கேன்னு சொல்லல, அதை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் உங்க இரு படைப்பை நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். வேற எதுவுமே கிடையாது. அப்ப இபாதத் இபாதத் செய்வதற்காகத்தான் உங்கள் இரு இனங்களையும் அல்லாஹ் தாலா படைத்திருக்கிறேன் என்று சொன்னால் வெறும் தொழுகை, நோன்பு, ஜக்காத் இது மட்டும் அல்ல, அவையெல்லாம் ஒரு தர்பியா, நம்மை பயிற்றுவிப்பதற்கு, ஒரு அல்லாஹ்வின் நேசராக, அல்லாஹ்வினுடைய உண்மையான அடியாராக, உண்மையான ஈமான் கொண்டவராக இந்த உலகத்தில் வாழ்வதற்கான பயிற்சி தான் இந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத், உம்ரா, ஹஜ் எல்லாமே. அதை தவிர அல்லாஹ் எவற்றையெல்லாம் கட்டளைகளாக இட்டிருக்கின்றானோ, எவற்றையெல்லாம் அறிவுரைகளாக வழங்கி இருக்கின்றானோ, எவற்றையெல்லாம் வழிகாட்டுதல்களாக தந்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று வழிபடுத்தி தந்திருக்கின்றானோ, அதன் அடிப்படையில் வாழ்வதும் இபாதத்து தான். அல்லாஹ் சொல்றான், ஹுக்குக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமைகள், ஹுக்குக்குல் இபாத், அல்லாஹ்வின் அடியார்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் என்று சொல்கின்றான், செய்ய வேண்டிய செயல்பாடுகள் என்று அல்லாஹ் தாலா இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அப்போ ஒரு மனிதன் ஒரு மூமினாக, முஸ்லீமாக இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு வழிமுறைகளை அல்லாஹ் தாலா தூதரும் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த உலகத்துல ஏதோ நம்ம பிறந்துட்டோம், ஏதோ நமக்கு கிடைத்த வாழ்வை வாழ்ந்து கொண்டு செல்வோம், அப்படி அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளையும் வரைமுறைகளையும் இந்த இஸ்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், அப்படிப்பட்ட செயல்களில், அப்படிப்பட்ட இபாதத்துகளில், அப்படிப்பட்ட நற்கர்மங்களில் ஒருவரை ஒருவர் முந்தி செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏதோ என்னால முடிஞ்ச நான் தொழுகிறேன், அதே பெரிய விஷயம், எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹலாலா வாழ்றதுக்கு பாக்குறேன், அப்படி அல்ல. இங்கே இபாதத் என்றால் என்ன என்பதற்கு இஸ்லாம் தரக்கூடிய இலக்கணம் என்ன? இபாதத்துல நமக்கு எப்பவுமே வந்து தொழுகை, வணக்கம் இதுதான் அப்படின்னு. இங்கே விளக்கத்தை பார்த்தோம் என்று சொன்னால், எந்த செயல்களை எல்லாம் அல்லாஹ் விரும்புகின்றானோ, நம்மை படைத்த ரப் விரும்புகின்றானோ, விரும்புவானோ, எந்த செயல்களை எல்லாம் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றானோ. பல லட்சக்கணக்கில் நம்ம செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போறோம், உம்ராக்கு போறோம். ஆனா நம்ம கேட்கக்கூடிய துவா, யா அல்லாஹ் என்னுடைய ஹஜ்ஜை நீ அங்கீகரிப்பாயா. நீங்க எவ்வளவோ செலவு செய்து அல்லாஹ்வினுடைய விருப்பத்திற்குரியதாக இல்லாமல், அங்கீகாரம் இல்லாமல் போய்விட்டால் அந்த கர்மங்கள், அந்த இபாதத்துகள் எல்லாம் வீணாக போய்விடும். அப்ப எதை அல்லாஹ் விரும்புவானோ, எதை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானோ அப்படிப்பட்ட செயல்கள், அது உள்ளார்ந்ததாக இருக்கலாம், மனசுல எண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம், அதன் அடிப்படையில் செயல்படக்கூடியதாகவும் இருக்கலாம். உங்க உள்ளத்துல நினைக்கிறீங்க, எனக்கு மட்டும் வசதி தாயா அல்லாஹ், நான் ஏழைகளுக்கெல்லாம் உதவக்கூடிய உதவ வேண்டும், எனக்கு அந்த ஆசை இருக்கிறது என்ற எண்ணம் அல்லாஹ்வால் விரும்பக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அதன் அடிப்படையில் கேட்கக்கூடிய பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எவ்வளவோ ஏழைகள் இருக்கின்றார்கள், திருமணமாகாத முதிர் கன்னிகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கெல்லாம் நான் உதவி செய்ய வேண்டும், எனக்கு அந்த வசதியை தா என்கின்ற எண்ணம் கூட அல்லாஹ் விரும்பக்கூடியதாக இருக்கின்றது. அது கூட இபாதத்து தான். என்கிட்ட கோடான கோடி ரூபாய் இருக்குது, நான் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் தான தர்மங்கள் செய்கின்றேன், திருமணங்கள் நடத்தி வைக்கின்றேன், ஆனா எல்லா இடத்துலயும் பேனர் ஓட்டுவேன். இந்த மண்ணினுடைய மைந்தர், இந்த மண்ணினுடைய வள்ளல் என்று உலகத்திற்கு காட்டிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை செலவு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நீ நல்ல செயலைத்தான் செய்றீங்க. ஆனால் அல்லாஹ் அதை விரும்புகின்றானா, அதை அங்கீகரிப்பானா என்பது அங்கே கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இபாதத் என்பது என்ன? குர்ஆனும் சுன்னாவும் எப்படி நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றதோ அதன் அடிப்படையில் செயல்படக்கூடியது. அப்ப இபாதத்துகளே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இபாதத்துகளிலேயே மிகப்பெரியது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அது என்ன? கலிமா சொன்னா போதுமா? கலிமா சொன்னா போதுமா? கலிமாவின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. அல்லாஹ்வை ஏக இறைவனாக ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், நான் முதலில் சொன்னது போல் அல்லாஹ்வினுடைய கட்டளைகள், எச்சரிக்கைகள், அறிவுரைகள், வழிகாட்டுதல், இதன் அடிப்படையில் வாழ வேண்டும். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்து முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதராக நான் முகமது அவர்களை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்வியலை ஒட்டியதாக நம்முடைய வாழ்க்கை அமைய பெற வேண்டும். அதன் அடிப்படையில் நடைபெறக்கூடிய செயல்பாடுகள் தான் இபாதத்துகளிலே மிகப்பெரியது கலிமா. இபாதத்துகளிலே மிகச் சிறியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் போகின்ற பாதையில் தடையாக இருக்கின்ற சிறு கல்லை, சிறு மரத்துண்டை, சிறு முள்ளை அகற்றுவது கூட இபாதத்து தான். இது மற்றவர்கள் இடையூறாக இருக்கும் ஒரு பெரிய செயலே கிடையாது. அதை தூக்கி அப்படி தூர போட்டு போறோம். அது மிகச்சிறியது இபாதத்துகள், மிகப்பெரியது கலிமா, மிகச்சிறியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். அப்போ இந்த நன்மைகள் செய்வதில், நல்லறங்கள் புரிவதில், எவையெல்லாம் அல்லாஹ் விரும்புவானோ அப்படிப்பட்ட செயல்களை செய்வதில் ஒருவருக்கு ஒருவர் முந்துதல் இருக்க வேண்டும், முந்திக் கொள்வராக இருக்க வேண்டும், போட்டி போட வேண்டும், பொறாமை கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. அந்த சஹாபாக்களுக்கிடையே போட்டி இருந்தது, பொறாமை இருந்தது. நான் முந்தி செய்ய வேண்டும், நான் நல்லறங்களை முந்தி செய்ய வேண்டும், இபாதத்துகளை அதிகம் அதிகம் நான் செய்ய வேண்டும், அவருடன் அதிகமா செய்யணும். அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அப்படிதான் இருந்தது. ஏன் என்று சொன்னால், ஏன் அப்படி அவருடைய வாழ்க்கை ஒருவருக்கு ஒருவர் நல்லறங்கள் செய்வதில் முந்துதல், சாபிக்கோன சாபிக்கோனாக இருந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாவில் இருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் எப்போது அங்கு உதிர்ந்ததோ உடனே தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நமக்கு ஆயிரத்தி நானூறு வருடங்களை தாண்டி விட்டது. அல்லாஹ்வினுடைய வசனங்கள் இறங்கி நபிகளாருடைய நாவிலிருந்து வழிகாட்டுதல்கள், எச்சரிக்கைகள் எல்லாம் வந்தும் நாம் இன்று அதை சரியாக கடைபிடிக்கின்றோமா? செயல்படுவதில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டிருக்கின்றோமா? போட்டி போடுகின்றோமா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி தன்னுடைய திருமறையிலே கூறும் பொழுது கூறுகின்றார், உலாய்க்க யுசாரிஉன ஃபில் கைராத்தி வஹும் லஹா சாபிகூன் என்று கூறுகின்றார். அவர்கள் மட்டுமே நன்மைகளின் பக்கம் விரைந்து செல்பவர்களாகவும் ஒருவரை ஒருவர் முந்திச் சென்று அடையக்கூடியவர்களாகவும் உள்ளனர். சாபிக்கும் பில் கைராத்தி பிதினில்லா, அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி நற்செயல்களில் முந்திச் செல்பவர்களாக உள்ளனர். இது மாபெரும் அருள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அதனால அந்த சஹாபாக்கள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொண்டு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சரி, அதுக்கு அல்லாஹ் என்ன தரான்? இதெல்லாம் செய்யணும்னு அல்லாஹ் சொல்றான். அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் என்று கூறுகின்றார். அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி என்ன அப்படிப்பட்ட முந்தியவர்களுக்கு, அப்படிப்பட்ட சாபிக்குங்களுக்கு? அல்லாஹ் அதையும் திருமறையிலே கூறுகின்றான். வஸாரி இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுஹ ஸமாவாத்து வல் அர்லு உஇத்தத் லில் முத்தகீன். அவர்களுக்கு இறைவனிடமிருந்து வழங்கப்படக்கூடிய மக்ஃபிரத், மன்னிப்பு. இந்த உலகத்துல நம்ம வாழ்றதே அதை நோக்கி தானே. எவ்வளவோ பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம், பலவீனர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், தவறுகள் செய்யக்கூடியவர்கள். நாம் எதிர்பார்ப்பது அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு. அதுதான் ஒரு மூமியினுடைய வெற்றியாக இருக்கின்றது. மறுமை வெற்றி அதுதானே. அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் நம்முடைய முகத்தை ஏற்று பார்க்க வேண்டும், அல்லாஹ் ஓப்போடு நம்மை சந்திக்க வேண்டும். அதைத்தான் இங்கே கூறுகிறான், உங்களுக்கு நான் மக்ஃபிரத்தை தருகின்றேன்.
அதன் பொருட்டு உங்களுக்கு வானம் பூமி அளவுக்கு விரிவடைந்த சுவனத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றேன். யாருக்கு என்று சொன்னால் முத்தகீன் என்று கூறுகின்றார். இறை அச்சம் உடையவர்களுக்கு. ஒரு இறை அச்சம் ஒருவருடைய உள்ளத்தில் புகுந்து விட்டால் அவர்கள் எல்லா காரியங்களும் உந்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர், அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. இந்த வசனம் இறங்குது. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுடைய குரலை நபியின் குரலுக்கு மேல் உயர்த்தாதீர்கள். இந்த வசனம் இறங்குது. சொல்றாங்க எல்லார்கிட்டையும், இப்படி வசனம் இறங்கியிருக்கு. எல்லார்கிட்டையும் பேசுற மாதிரி சத்தமா பேசாதீங்க, கடினமா பேசாதீங்க. மறுநாள் ஃபஜ்ருக்கு அப்புறம் எல்லாருமே சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, எப்பவும் ரெகுலரா வரக்கூடிய ஒரு சஹாபியை காணும். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், மூணு நாளா காணும். எங்க அவரை காணும்? ரசூல்லா கேட்கிறாங்க. அவர் பேர் தாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள். எங்க தாபித்தை காணோம்? தெரியல, அவர் வரல, ரெண்டு மூணு நாளா வரல. போய் பார்த்துட்டு வாங்க வீட்டுல. நம்ம அதெல்லாம் பாக்குறது இல்ல. ஜமாத்தோட ஜமாத்தோட இஸ்லாம் எதுக்கு வலியுறுத்துகின்றது? ஒரு ஜமாத் ஒரு முகல்லால தொழுதுட்டு இருக்கிறோம், ரெகுலரா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு ரெண்டு நாளா ஆளை காணோம், என்னாச்சு பாய் வரலையே? தெரிஞ்சவங்க கிட்ட கேப்ப, இல்ல வீட்டுல போய் ஏன் வரல, உடம்பு சரியில்லையா, வெளியூர் போயிருக்காங்களா? இல்ல நம்ம கூட தொழுது கொண்டு இருப்பவர்களுக்கே முகம் மாற்றமாக இருக்கிறது, கவலை உடையவர்களாக இருக்கின்றார்கள், முகத்துல ஏதோ ஒரு சோர்வு தெரிகின்றது. என்ன பாய், என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதுவும் பிரச்சனையா? முடிந்தாலும் உதவி செய்வதற்கான வாய்ப்பு. ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு அறிமுகம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா வீட்டிலே தொழுதுக்கலாம். ஜமாத் வலியுறுத்தப்படவே கூடாது. ஜமாத்தா தொழுங்கிறது சகோதரத்துவத்தை உருவாக்குவதற்கான ஒரு மீடியா ஊடகம் ஜமாத் தொழுகை. இங்க கேட்கிறாங்க ரசூல்லா, எங்க போய் பார்த்துட்டு வாங்க. போறாங்க. அவரு தலைய குனிஞ்சு அழுதுகிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். தாபீத்தே என்னவாயிற்று? போறவர் கேட்கிறார், என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் அழுவுறீங்க? இல்ல, இந்த தாபீத் எந்த நன்மைகள் எல்லாம் செய்தாரோ அந்த நன்மைகள் எல்லாம் அழிந்து விட்டது, நரகவாசிகளில் நான் ஒருவராக மாறிவிட்டேன். ஏன், என்னாச்சு? இல்ல, என் குரல் வந்து ரொம்ப கடினமானது, கொஞ்சம் கரடு முரடானது, சத்தமாக பேசக்கூடியவன். நான் இவ்வளவு நாளும் நபிகளார் முன்னால் சத்தமாக நான் பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் வசனம் இப்பொழுது அல்லாஹ்வினால் அருளப்பட்டது. நான் இதுவரை செய்த நன்மைகள் எல்லாம் அழிந்து விட்டது. சரி, அழாதீங்க, வாங்க. ரசூல்லாட்ட கூட்டு வராங்க. ரசூல்லாட்ட வந்து இந்த செய்தியை சொல்லுதான்.
ரசூலுல்லாஹ் அதை கேட்டுட்டு சொல்றாங்க, வலா கின்னக வலா கின்னக மின் அஹ்லில் ஜன்னா, நீ சுவனவாசிகளில் ஒருவர். ஒரு சாதாரண நடவடிக்கை, இயல்பாக நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. குரல் ஒருவருக்கு மென்மையா இருக்கும், ஒருவருக்கு கரடு முரடா இருக்கும். அவர் பாருங்க, நான் இதுவரைக்கும் செய்த நன்மைகள் எல்லாம் அழிந்து நான் நரகவாசிகளில் ஒருவராக மாறிவிட்டேன்னு சொன்னா எந்த அளவுக்கு அவர்கள் அச்சமுடையவர்களாக இருந்தார்கள். தன்னை திருத்திக் கொள்வது, அதாவது நம்ம எப்படின்னா முந்திக் கொள்வதுன்னா நல்லறங்கள் செய்வதில் முந்திக் கொள்வது மட்டுமல்ல, நம்மிடம் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்வதிலும் முந்திக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். சில தவறுகள் இருக்கும், சில இடத்துல நம்ம வந்து பேச்சு வந்து சில சமயம் கரடு முரடாக பேசிவிடுவோம், கடினமான வார்த்தைகளை உதிர்த்தக்கூடியவர்களாக நாம் அமைந்து விடுவோம். இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்க மைனஸ் பாயிண்டா இருக்கும். அதையெல்லாம் திருத்திக் கொள்வதில், ஒழுங்கு ஒழுக்கமுடைய வாழ்க்கை வாழ்வதிலும் நாம் முந்திக் கொள்ள வேண்டும். இங்கே இந்த சஹாபா நமக்கு கற்றுத்தரக்கூடிய, அந்த சஹாபி கற்றுத்தரக்கூடிய பாடம் செயல்பாடுகளில் ஒழுங்கை நமக்கு கற்றுத்தருகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க சுவனவாசிகளில் ஒருவராக மாறிவிடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏன் முந்திக்கணும்? உங்களுடைய காரியங்களில், இபாதத்துகளில், நன்னடத்தைகளில், ஒழுக்க செயல்பாடுகளில் ஏன் முந்திக் கொள்ள வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாலை நேரத்து இருள் சூழ்வது போல உங்களை ஃபித்னாக்கள் சூழ்ந்து கொள்ளும், அதுக்குள்ள உங்களை சரி பண்ணிக்கங்க. மாலை நேரத்து இருள் எப்படின்னா, அசரு முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம், ஒரு டீ குடிச்சிட்டு இருப்போம், இரவு வந்து விடும், மகரிப் டைம் வந்துரும். மகரிப் தொழுதுட்டு வீட்டுக்கு போக போக வெளியில வருவோம், பள்ளிவாசலை விட்டு இருள் சூழ்ந்து அவ்வளவு வேகமாக உங்களை ஃபித்னாக்கள் சூழ்ந்து விடும். அதுக்குள் உங்களுடைய செயல்பாடுகளை சரி செய்து கொள்ளுங்கள், நன்னடத்தை உடையவர்களாக நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒருவன் காலையில் மூமினாக இருப்பான், மாலையில் காஃபிராக மாறிவிடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்தின் ஓட்டத்தில் காலையில காஃபிராக மாலையில மூமினா மாறும். நம்ம காலையில பஜ்ர் தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு என்னுடைய வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும், ஹலாலான முறையில என்னோட சம்பாத்தியம் இருக்கணும், என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக இருக்க வேண்டும் என்றுதான் போறோம். அங்கே மாற்றுவதற்கான சைத்தானிய சக்திகள் நிறைய இருக்குது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், அமல்களில் தாமதம் செய்வோர் நாளைக்கு மறுமையில அல்லாஹ் முன்னால் நிற்கும் பொழுது அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் அவருடைய குடும்பம் எவ்வளவு பெரிய அந்தஸ்துடையதாக இருந்தாலும் சரி, அது அங்கு ஒன்றுக்கும் உதவாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்துல வாழலாம், நான் அந்த கோத்திரத்துல உள்ளவன், அந்த ஃபேமிலியில உள்ளவன், இப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவன், இவ்வளவு செல்வாக்குடையவன், இது எந்த பலனும் அளிக்காது. எதுக்கு? நன்மைகள் செய்வதில் நீங்கள் தாமதிக்க கூடியது அங்கே அங்கே அல்லாஹ்வினால் நிற்கும் பொழுது எந்தவித பரிகாரம் அதன் மூலம் கிடைக்காது.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், இங்க வேணா சொல்லிக்கலாம், நான் அந்த குடும்பத்துல இருந்து வந்தேன், இந்த குடும்பத்துல இருந்து வந்தேன், இந்த ஃபேமிலி, நான் இந்த அந்தஸ்துல உள்ளவன் வேணா சொல்லிக்கலாம். அதன் மூலம் நீங்கள் நன்மை அட-. ஆனால் மறுமையில் உங்களுடைய குடும்ப அந்தஸ்து எந்த பலனையும் அளிக்காது. சில இடங்கள்ல பள்ளிவாசல்ல அந்த அந்தஸ்து உடையவருக்கு ஒரு சீட்டு போட்டு விட்டுருவாங்க. அந்த இடத்துல யாரும் தொழ முடியாது. யாராவது புதுசா தெரியாத ஆள் வந்து தொழுதாலும் பின்னால தள்ளி விட்டுருவாங்க. அல்லாஹ்வின் இல்லத்துல யாருக்கு அந்தஸ்து? யார் முதலில் தொழ வருகின்றாரோ அவருக்கு தான் அந்த முன்சபுடைய அந்தஸ்து. இங்க சீட்டு போட்டே வச்சிருவாங்க, சேரை போட்டுருவாங்க. இல்லைன்னா அந்த இடத்துல அவர் தான் தொழுவாரு. அவர் அந்த முகலால மிகப்பெரிய பணக்காரரா இருப்பார், இல்ல அந்தஸ்து உடையவராக இருப்பார். இது மறுமையில் எந்த பலனும் அளிக்காது. அன்று சஹாபாக்கள் எப்படி நன்மைகள் செய்வதில் ஒருவரை ஒருவர் போட்டி போட்டார்களோ, அந்த சஹாபிய பெண்மணிகள் கூட அப்படித்தான் ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. நீங்க ஆண்களுக்கு டைம் ஒதுக்கி மார்க்கத்தை கற்றுத் தருகின்றீர்கள், எங்களுக்கு டைம் ஒதுக்கல, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கோரிக்கை வைக்கின்றார்கள், வேண்டுகோள் வைக்கல, எங்களுக்கு பண்ணணும்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனி நேரத்தை ஒதுக்கி மார்க்கத்தை கற்றுத் தருகின்றார். எங்களுக்கு ஜிஹாத் இல்லையே. பெண்கள், சஹாபிய பெண் மக்கள் சொல்றாங்க, ஆண்கள் ஜிஹாத் போறாங்க, எங்களுக்கு ஜிஹாத் இல்லை, உங்களுக்கும் ஜிஹாத் இருக்கு, ஆனால் அதில் போர் இல்லை, அதுதான் ஹஜ் என்று கூறுகின்றார். உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். ஏன்னா ஜிஹாதில் இறந்து விட்டால் சுவனம். எங்களுக்கு அப்படி இல்லையே, பெண்கள் கேட்கின்றார்கள். அதுதான் முந்துதல், ஆசை. வசதி குறைந்தவர்கள் சகாபாக்கள், அந்த சகாபாக்கள் போறாங்க. வசதி உள்ள சகாபாக்கள் எல்லாம் பொன்னும் பொருளும் போர்க்களத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் வந்து பைத்துல் மால்ல வந்து கூச்சிடுறாங்க. இங்க எங்களிடம் பொருளாதார வசதி இல்லையே, நாங்கள் எப்படி நன்மையை சம்பாதிப்பது? திக்ரு சொல்லுங்க, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வல்லாஹு அக்பர், அதை சொல்லுங்க, உங்களுக்கு அந்த ஈக்குவல் நன்மை கிடைச்சிடும். அப்படி போட்டி இருந்தது. ஆனா நம்மிடம் எதில் ஆர்வம் இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்க்கணும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், பயான் கேட்கும் பொழுது, அந்த நூல்களை படிக்கும் பொழுது, இனிமேல் இப்படித்தான் அப்படின்ட்டு போறோம். தொழுது சலாம் கொடுத்து வெளியில போயிட்டு மறுபடியும் வாழ்க்கைக்குள்ள, உலக வாழ்க்கையின் ஓட்டத்திற்குள் போய்விடுகின்றோம். எங்கெங்கிருந்து பேமெண்ட் வரணும், யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும், இதை விட பிசினஸ் எப்படி பண்ண, அதெல்லாம் வேணும். ஆனால் அவற்றிலெல்லாம் முனைப்பு காட்டுவதை விட நீங்கள் நன்மைகள் செய்வதில் முனைப்பு காட்ட வேண்டும். இருக்கும் அளவுக்கு, உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகள் செய்யலாம். உங்ககிட்ட இல்லையா, அந்த செய்வதற்கான உள்ளார்ந்த ஆசை அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இவையெல்லாம் அவர்களிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபூரின் நிகழ்வை பற்றி கூறுகின்றார். ஒரு மனிதர் இறந்து விடுகின்றார், அவர் எடுத்து வரப்படுகின்றார், ஜனாசா அடக்கப்படுகின்றது, உறவினர்கள்லாம் நிக்கிறாங்க, அப்புறம் போயிடுறாங்க, அடக்கப்பட்டு மண்ணறையில அவரை வச்சாச்சு. கபரில் நிகழக்கூடிய நிகழ்வை சொல்றாங்க. திடீரென்று அவர் அவர் இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலத்தில் நன்மைகள் எதுவும் செய்யாமல் தீமைகள் அதிகம் அதிகம் செய்து நன்மைகள் செய்வதை தாமதைப்படுத்தி அவருக்கு மரணமும் வந்து விட்டது. இப்பொழுது அடக்கம் செய்து விட்டார், எல்லாரும் போயாச்சு, சொந்தக்காரங்க எல்லாம் போயாச்சு. அவர் முன்னால் ஒரு கரிய உருவம், விகாரமான உருவம் ஒன்று வருகின்றது. அதை கண்டவுடன் அலறுகின்றார். அந்த அடக்கம் செய்யப்பட்ட மனிதர் அலறுகின்றார். யார் என் பக்கத்துல வராத வராத அப்படிங்கிற மாதிரி அலறல் சத்தம். நான் சொல்றேன், நீ உலகத்தில் தாமதைப்படுத்திய நன்மைகள் இதுவரை நீ செய்த தீமைகளுடைய மொத்த உருவம் அப்படின்னு சொல்லி அது வந்து நிற்கிறது. கொஞ்சம் நம்புறதுக்கு ஒரு மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நீங்கள் மண்ணறையில் அடக்கப்படுவதில்லை என்று சொன்னால், அடக்கம் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருந்தது அப்படின்னு சொன்னா, நான் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்திருப்பேன். ஏன் என்று சொன்னால், இந்த அலறல் சத்தத்தை அந்த மண்ணறையின் அருகில் இருக்கக்கூடிய ஜின்களும் மிருகங்களும் கேட்கும். உங்களை அடக்கம் செய்யப்பட மாட்டீர்கள் என்று இருந்தால் நான் அல்லாஹ்விடம் துவா செய்திருப்பேன், அந்த சத்தத்தை இவர்களுக்கு காதில் கேட்க செய்ய என்று. சிந்தித்து பாருங்கள், மரணம் எப்பொழுது வரும் என்று நாம் அறிய மாட்டோம் இல்லையா? இப்போ முன்னாலெல்லாம் எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா ஏத்துக்கலாம், பரவாயில்ல, அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு ஆச்சு. இந்த மரணங்கள் எப்படி நிகழ்கின்றது? இளம் வயது மரணங்கள் செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. நல்லா தானே இருந்தார், நல்லா தானே இருந்தார், சின்ன பையன் தானே. நோய்கள் பெருகிவிட்டது. அது மற்றவர்களுக்காக இருக்கலாம். மரணம் என்பது எதிர்பார்த்த வாழ்க்கை வாழக்கூடியவன் தான் மூமின். ஏனால் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை மறுமையில் இருக்கின்றது. அந்த மறுமை வாழ்க்கை நமக்கு வெற்றிகரமாக அமைய வேண்டும். அதற்கு நாம் இங்கே எதை நாம் தயாரித்து வைத்திருக்கின்றோம்? கண்ணியத்திற்குரிய அந்த செயல்பாடுகளில் நாம் முந்திக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நாளை மறுமைக்கு நீங்கள் எதை தயார் செய்து வைத்திருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். நம்ம எல்லாருமே அரசனா இருக்கலாம், ஆண்டியா இருக்கலாம், பெரிய பெரிய அந்தஸ்துல இருக்கலாம், கவர்னரா இருக்கலாம், அமைச்சரா இருக்கலாம். ஆனால் ஒரு மூமின் ஒரு பஸ் ஸ்டாப்ல நிக்கிற மாதிரி தான். அவன் முப்பது வருஷம், நாற்பது வருஷம், எழுபது வருஷம், எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற மாதிரி தான். அதுக்கு உங்ககிட்ட பெட்டி படுக்கையில எதையெல்லாம் சேர்த்து வைத்திருக்கின்றோம் என்பதில் அந்த மரணம் என்ற பேருந்துக்கு காத்திருக்கக்கூடியவர்கள் நாம்.
இதுல அழுக்கு துணி இருக்கா, நல்ல துணி இருக்கா? நம்ம கிட்ட இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட நல்லறங்கள் நன்மைகள் செய்வதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், சகாபாக்கள் ஒருவருக்கு ஒருவர் முந்தினார்கள் நன்மை. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் எப்பவுமே போட்டி இருக்கும். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய எண்ணம் எப்படியாவது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுல இபாதத் செய்வதாக இருக்கட்டும், நல்லறங்கள் செய்வதாக இருக்கட்டும், தான தர்மங்கள் செய்வதாக இருக்கட்டும், அவரை முந்திரணும்னு சொல்லி. ஒரு போரின் சமயம் எல்லாரும் பொருளை கொண்டு வாங்க, பொருளாதாரத்தை கொண்டு வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனௌன்ஸ் பண்றாங்க. இப்ப முடிவு பண்ணிட்டா உமர் ரலியல்லாஹு தஆலா, இந்த இடம் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பீட் பண்ணிருக்கோம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தன்னால முடிஞ்ச அளவுக்கு பெரிய செல்வத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா பெரும் பங்கை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அபூபக்கரே வீட்டுல ஏதாவது விட்டுட்டு வந்திருக்கீங்களா? ஆமா, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் நான் விட்டு வந்தேன், ஒண்ணும் இல்லைங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, உங்களோடு போட்டி போட்டு நான் மிஞ்சவே முடியாது போல இருக்கு. அப்படி வாழ்ந்த வாழ்க்கையை நாம் கேட்கின்றோம், படிக்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நபிகளார் இருக்கின்றார்களா? நபிகளாரை பின்பற்றிய அந்த சஹாபா பெருமக்கள் இருக்கின்றார்களா? அவர்களுடைய வாழ்வினுடைய அச்சு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர், வல்ல அல்லாஹ் தாலா அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எப்படி இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலத்தில் நன்மைகள் புரிவதில், இபாதத்துகள் செய்வதில் ஒருவரை ஒருவர் முந்தி செய்ய வேண்டும், போட்டி போட வேண்டும் என்று அறிவுறுத்தினார்களோ, வழிகாட்டி இருக்கின்றார். அந்த அடிப்படையில் ஒருவரை ஒருவர் முந்தக்கூடியவர்களாக, அதன் பொருட்டு வானம் பூமி அளவுக்கு அல்லாஹ் நாம் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சோனத்தை அடையக்கூடியவர்களாகவும், அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கக்கூடிய அந்த மக்ஃபிரத்தை பெறக்கூடியவர்களாகவும் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் உலக முஸ்லிம்களையும் வல்ல அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக.